இந்த கைது சம்பவம் எதனை காட்டுகிறது என்று சொல்லி சொன்னால், போர் முடிந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னரும் தமிழ் மக்களுக்கு எந்த உரிமைகளும் கொடுக்கப்படவில்லை. அந்த கஞ்சியை காய்ச்சுவதே குற்றம் என்ற நிலை ஆகிவிட்டிருக்கின்றது. கஞ்சி காய்ச்சுவது என்பது ஒரு போராட்டம் என்பதை நாங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மண்ணிலே தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் பாதுகாப்பாக வாழ வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும். இந்த இடத்திலே நான் ஒரு மனவருத்தமான விடயத்தை நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த பதினைந்தாவது ஆண்டிலே அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்த ஏற்பாட்டு குழுவினர் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகத்தை செய்திருக்கிறார்கள். நேற்று முன்தினம் முள்ளிவாய்க்காலுக்கு சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய உயர் அதிகாரி ஒருவர் வருகை தந்திருந்த நிலையில் கூட அந்த ஏற்பாட்டு குழுவினர் தங்களுடைய அந்த அறிக்கையிலே உள்ளக விசாரணை மீது நம்பிக்கை இல்லை என்கின்ற ஒரு செய்தியை சொல்வதற்கு ம மறைத்திருக்கிறார்கள். நாங்கள் ஒன்றாக கூடி அழுகிறோம், ஒன்றாக திரட்டுகிறோம் என்பதற்காக திரட்டுகிறவர்கள் நல்ல நோக்கத்திற்காக திரட்டுகிறார்களா என்பதை எங்களுடைய மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிங்கள பௌத்த தேசியவாதம் என்ற வார்த்தை தான் அவர்களுடைய அறிக்கையிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சிங்கள பௌத்த பேரினவாதம், சிங்கள பௌத்த இனவாதம் தான் இலங்கையிலே தமிழர்களுக்கும் சிங்கள முஸ்லிம்களுக்கும் எதிரான ஒடுக்குமுறையை எழுபத்தைந்து ஆண்டுகளாக முன்னெடுத்துக் கொண்டு வருகிறது. அதனால் தமிழ் மக்களுக்கு எந்த நன்மையும் ஏற்படவில்லை. ஆகவே அது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்ற விடயத்தை அவர்கள் அந்த சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய உயரதிகாரி வந்திருந்த சந்தர்ப்பத்தில் ஏன் சுட்டிக்காட்ட தவறு இருந்தார்கள்? இந்த நிகழ்ச்சிகளுக்கு பின்னால் யார் இருந்தார்கள் என்பதை அவர்கள் அம்பலப்படுத்த வேண்டும். இந்த கைது சம்பவம் எதனை காட்டுகிறது என்று சொல்லி சொன்னால், போர் முடிந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னரும் தமிழ் மக்களுக்கு எந்த உரிமைகளும் கொடுக்கப்படவில்லை. தமிழ் மக்கள் மீதான நடைபெற்ற படுகொலைகளுக்கும் நீதி கொடுக்கப்படவில்லை. தமிழ் மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகள் நிறுத்தப்படவில்லை. அந்த ஒடுக்குமுறைகள் நிறுத்தப்பட போவதும் இல்லை. தமிழர்கள் அடங்கி ஒடுங்கி அடிமையாகத்தான் வாழ வேண்டும் என்ற செய்தியைத்தான் போலீசாருடைய இந்த கைது நடவடிக்கைகள் வெளிப்படுத்தி நிற்கின்றது. அந்த கஞ்சியை காய்ச்சுவதே குற்றம் என்ற நிலை ஆகிவிட்டிருக்கின்றது. நாங்கள் விடுதலை பெற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் போராடித்தான் ஆக வேண்டும். அது ஜனநாயக ரீதியாக கஞ்சி காய்ச்சுவது என்பது ஒரு போராட்டம் என்பதை நாங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அடைக்கும் முறைக்குள் அடிமைகளாக நாங்கள் வாழ முடியாது. இந்த மண்ணிலே தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் பாதுகாப்பாக வாழ வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும். போருக்கு பிற்பாடு தமிழர்களுக்கோ முஸ்லீம்களுக்கோ எந்த தீர்வும் வழங்க வேண்டியதில்லை என்பது சிங்கள பௌத்த பேரினவாத வெறியர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அவர்களை பொறுத்தவரையிலே இந்த மக்கள் பாது சிங்கள மக்களோடு ஐக்கியமாக வாழ்வதற்கான ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்காமல் ஒடுக்குமுறை ஊடாக போலீஸ் இயந்திரம், இராணுவ இயந்திரங்கள் ஊடாக துப்பாக்கி முனையிலும் இந்த சட்டத்தையும் கையிலே வைத்துக்கொண்டு எங்களை அடிமைகளாக வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். நாங்கள் ஒருபொழுதும் அடிமைகளாக இருக்கப் போவதில்லை என்பதற்கு இந்த கஞ்சி காய்ச்சுகிற போராட்டமே ஒரு உதாரணம். தொடர்ந்தும் இந்த இலங்கையினுடைய எழுபத்தைந்து வருடம் தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பாரிய இடைவெளியை உருவாக்கி இனக்குரோகத்தை உருவாக்கி இன அழிப்பு வரைக்கும் கொண்டு சென்றிருக்கிற இந்த ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படுகின்ற வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து போராட வேண்டும். இந்த இடத்திலே நான் ஒரு மனவருத்தமான விடயத்தை நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இல்லை, நேற்றைய முன்தினம் தமிழ் மக்கள் மீது நடந்த இனப்படுகொலைக்கு இனப்படுகொலையை நினைவு கூறுகின்ற பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு முல்லைத்தீவிலே முல்லைத்தீவு மண்ணிலே அந்த இறுதி யுத்தம் இனப்படுகொலை நடைபெற்ற மண்ணிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த பதினைந்தாவது ஆண்டிலே அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்த ஏற்பாட்டு குழுவினர் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகத்தை செய்திருக்கிறார்கள். எங்கள் மீது நடந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நீ சர்வ சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை வேண்டும் என்று தமிழ் மக்கள் வலியுறுத்தி வருகின்ற அதே நேரத்திலே உள்ளக விசாரணையில் நீதி கிடைக்காது என்கின்ற விடயத்தையும் தெளிவாக சொல்லி வருகின்றார்கள். ஆனால் நேற்று முன்தினம் முள்ளிவாய்க்காலுக்கு சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய உயர் அதிகாரி ஒருவர் வருகை தந்திருந்த நிலையில் கூட அந்த ஏற்பாட்டு குழுவினர் தங்களுடைய அந்த அறிக்கையிலே உள்ளக விசாரணை மீது நம்பிக்கை இல்லை என்கின்ற ஒரு செய்தியை சொல்வதற்கு ம மறைத்திருக்கிறார்கள். இதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒன்றாக கூடி அழுகிறோம், ஒன்றாக திரட்டுகிறோம் என்பதற்காக திரட்டுகிறவர்கள் நல்ல நோக்கத்திற்காக திரட்டுகிறார்களா என்பதை எங்களுடைய மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கள் மீது நடந்தது சிங்கள பௌத்த தேசியவாதம் என்ற வார்த்தை தான் அவர்களுடைய அறிக்கையிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சிங்கள பௌத்த பேரினவாதம், சிங்கள பௌத்த இனவாதம் தான் இலங்கையிலே தமிழர்களுக்கும் சிங்கள முஸ்லிம்களுக்கும் எதிரான ஒடுக்குமுறையை எழுபத்தைந்து ஆண்டுகளாக முன்னெடுத்துக் கொண்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் யுத்தம் முடிந்த பின்னர் முஸ்லீம் மக்கள் சிங்கள பௌத்த பேரினவாத வெறியர்களால் குறிவைக்கப்பட்டார்கள். இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லீம் மக்களும் ஒரே நாளிலே குற்றவாளி கூண்டுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தார்கள் என்று சொல்லி சொன்னால் அது சிங்கள பௌத்த பேரினவாத வெறிதான் காரணம், இனவாதம் தான் காரணம். அந்த வகையிலே ஏற்பாட்டு குழுவினர் தமிழ் மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர்கள் ஏன் சர்வதேச குற்றவியல் விசாரணை என்ற விஷயத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை என்பதற்கு அவர்கள் விளக்கமளிக்க வேண்டும். அதே நேரத்தில் ஏன் அவர்கள் பதினைந்து ஆண்டுகளாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்புக்கூறல் விவகாரம் முடக்கப்பட்டிருக்கிறது, அதனால் தமிழ் மக்களுக்கு எந்த நன்மையும் ஏற்படவில்லை, ஆகவே அது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்ற விடயத்தை அவர்கள் அந்த சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய உயரதிகாரி வந்திருந்த சந்தர்ப்பத்தில் ஏன் சுட்டிக்காட்ட தவறு இருந்தார்கள், இந்த நிகழ்ச்சிகளுக்கு பின்னால் யார் இருந்தார்கள் என்பதை அவர்கள் அம்பலப்படுத்த வேண்டும். அதே நேரத்திலே முள்ளிவாய்க்கால் வரை தமிழ் மக்கள் சென்றதற்கு காரணம் இலங்கையினுடைய ஒட்டியாட்சியை நிராகரித்தும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நிராகரித்தும் தான் முள்ளிவாய்க்கால் வரை சென்று இந்த உயிர்த்தியாக நடைபெற்றிருந்தது. ஒட்டியாட்சிக்குட்பட்ட பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக வேண்டும் என்று சொல்லி தமிழ் தலைமைகள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது, எழுத்து மூலமாக இந்திய பிரதமருக்கு கையளித்திருக்கின்ற பொழுது, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கும் பத்தொன்பதுக்கும் இடையிலே நல்லாட்சி அரசாங்கத்தோடு சேர்ந்து தமிழ் தலைமைகள் ஏக்கிய ஆட்சி என்ற அடிப்படையிலே ஒரு ஒட்டியாட்சி அரசியல் யாப்பு வரைவை தயாரித்து கையிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, ஒட்டியாட்சிக்குட்பட்ட இந்த வரைவுகள் பதிமூன்றை ஏற்க முடியாது என்பதையோ இந்த வரைவு ஒட்டியாட்சிக்குட்பட்டது என்பதையோ சுட்டிக்காட்டி ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு வேண்டும் என்பதை சொல்வதற்கு சொல்லுகின்ற அதே நேரத்தில் இந்த இந்த ரெண்டு விடயங்களும் ஒட்டியாட்சிக்குட்பட்டவை, அதை ஏற்க முடியாது என்பதை ஏன் தெளிவாக சுட்டிக்காட்டப்படவில்லை? ஏனென்று சொன்னால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கொண்டு வரப்பட்ட தீர்மானமானது பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தையும் மாகாண சபையையும் தான் அங்கே வலியுறுத்தி கொண்டிருக்கிறது.
அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே பதினைந்து ஆண்டு பதினைந்தாவது ஆண்டு ஒரு முக்கியமான ஆண்டாக சொல்லப்படுகிற பொழுது இவர்கள் ஏன் அதனை செய்ய தவறினார்கள்? இது திட்டமிட்ட ரீதியிலே இந்த முள்ளிவாய்க்காலில் நினைவேந்தலில் மக்கள் பல்லாயிரமாக ஒன்று கூடியதை நாங்கள் வெற்றியாக கருதுகிறோம். ஆனால் அது இலங்கை அரசுக்கும் இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை ஒரு கருவியாக கையாள விரும்புகிற சர்வதேச சமூகத்திற்கும் தான் அது ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறது. இதை எங்களுடைய மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஏற்பாட்டுக் குழுவில் யார் யாரெல்லாம் இருந்தார்கள் என்பது வெளிப்படுத்தப்பட வேண்டும். அவர்களுடைய பெயர்களே வெளியிலே தெரியாது. அது மிக இரகசியமான முறையில் இதற்கு பின்னால் ஒரு சதிக்கும்பல் என்று செயல்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சம்பவங்களை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் மிக பொறுப்புணர்வோடு நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன்.